பேய்க்கு பேன் பார்த்த பெரிய புழுதிகளை நான் இங்க யாரையும் வந்து அழைக்கல. நீங்களா வாண்டடா வந்து நான் இந்த கருத்தை சொல்றேன், அந்த கருத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இழவெடுக்க கூடாது, சரிங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா, சமீப காலம் இந்த ஒரு மாத காலத்துல வந்து ஒரு விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. என்னன்னா, போரூருக்கு உள்ளார டோல்கேட்டுக்கு உள்ளார போறோம் பாத்தீங்களா, அதுல லெப்ட் எடுத்து உள்ள போற பாதைகள்லாம் படு பயங்கரமான படு மோசமா இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா ஒரு நீட்டா நல்லா பைபாஸ் ரோடு மாதிரி நல்லா தரமான ரோடா போட்டாங்க. டிராபிக்கும் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு விழா ஒண்ணு நடத்துறாங்க. யாரு? நம்ம டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வீட்டு மனை வழங்கும் விழா திட்டம் அப்படின்னு சொல்லி நடத்துறாங்க. நான் என்ன கேக்குறேன்னாக்க, அந்த உதயநிதி ஸ்டாலின் ஐயா வராரு அப்படிங்கறதுனால அந்த ரோட்டை போட்டீங்களா, இல்ல மக்கள் ரொம்ப காலமாக சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கறதுனால அந்த ரோட்டை போட்டீங்களா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னன்னா, சரி அவர் வர்ற சாக்குலையாவது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, அதுலயும் வந்து ரோடு போட்டவர்கள் எவ்வளவு சுயநலமா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த டெண்டர்காரவங்க ஒரு மாதம் மட்டுமே தாங்கக்கூடிய ஒரு சாலையை அமைக்கிற ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது ஒன்றும் புரியல. ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஒரு மாசம் ஆன நிலையில இப்ப அந்த ரோட்டோடைய நிலையை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பேந்துகிட்டு வருது. அப்போ ஒரு மாதம் தான் ஒரு ரோடு தாங்குமா? இல்ல அதுக்கு போட்ட வந்து அந்த இது சொல்லுவாங்களே திட்டம், அதுக்கு வழிவகுத்த பணம் பத்தலையா, இல்ல வேற எந்த பிரச்சனையால அந்த ஒரு மாதத்துல வந்து இந்த மாதிரி அந்த சாலை சிதறி நாசமா ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல.